தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக அருள்வாக்கு கொடுக்க இந்த தாய் ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காமிக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த தாயை பார்த்து விட்டாயா? அப்பொழுது கண்களை மூடி கவனமாக நான் சொல்லக்கூடிய ஒரு சில வாக்கியங்களை கண்ணீர் வடிக்காமல் கேள். ஏனென்றால் பல துரோக நாட்களை நீ ஒவ்வொரு நாட்களுமாக சந்தித்து கொண்டு வருகிறாய். வினையாக வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் என்னுடைய தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையானது விரக்தியாகி ஆக்கக்கூடிய மனிதர்களாகவே மாறியிருக்கிறார்கள் ஒரு சில உறவுகள். ஆனால் என் தங்க பிள்ளை உருகி உருகி ஒரு சிலர் மீது அன்பு வைத்தது. ஆனால் அவர்கள் உடன் இருந்து எப்பேற்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் கொடுக்க வேண்டுமோ அப்பேற்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது என் தங்க பிள்ளை எப்பேற்பட்ட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து விட்டதே, ஒவ்வொரு தருணமும் நான் இனிமேல் என்னதான் செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே என்று என்னுடைய தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. தங்க பிள்ளையே, தைரியமாக இரு. இதோ இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன், கவனமாக கேள். நீ எந்த திசை சென்றாலும் உனக்கு கெடுதலும் துரோகமும் ஏற்படுகிறது. எந்த மனிதர்களையும் நம்பினாலும் அவர்கள்தான் உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால் ஒரு 2 மாதத்திற்கு, எப்படி என் தங்க பிள்ளையே, ஓரிரு மாதத்திற்கு என்னை மட்டும் மனதார நினைத்து என்னை தேடி ஒரு முறை வையாவூருக்கு வா. ஏனென்றால் அந்த இடத்தில் உன்னுடைய இருக்கக்கூடிய செய்வினைகள் உனக்குள் இருக்கிறது. இது இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு தெரிந்துவிட்டது. எப்பொழுது தெரிந்தது தெரியுமா? இந்த தாயை பார்த்து, தாயே, எப்பேற்பட்ட பிரச்சனையில் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு உதவி செய்ய இன்னும் வரவில்லையே தாயே என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடி கண்ணீரை துடைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்குள் இருக்கக்கூடிய செய்வனையை விரட்டி விரட்டி அடிக்கப் போகிறேன். அது இந்த புண்ணிய ஸ்தலத்தை மிதிக்கும் பொழுது, எப்படி என் தங்க பிள்ளையே, நான் செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகி தாயாக மகாலட்சுமி சொரூபமாக இந்த வரம் தரும் வாராகி தாய் மகாலட்சுமியாக வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு பச்சை கலர் துணியில் 1 ரூபா நாணயத்தை முடி போட்டு இந்த தாயை தேடி நீ பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த தாயை தேடி வர வேண்டும். அப்படி நீ வரும்பொழுது உன்னுடைய செய்வினைகள் முதலில் விலகுகிறது.
அதே போல் எப்பேற்பட்ட எந்த விஷயம் உனக்கு கெடுதல் நடந்தாலும் அந்த மனிதர்கள் உன் கண் முன்னே தண்டிக்கப்படுவார்கள். நான் தண்டனை கொடுப்பேன். ஆனால் ஒரு நிபந்தனை, உனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் எனில் மட்டும் அமாவாசை அன்று நீ வர வேண்டும். எப்படி என் தங்க பிள்ளையே, உனக்கு உறவு பிரச்சனையாக இருந்தால் வெள்ளிக்கிழமை வா. அதே போல் பண பிரச்சனையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வா. செய்வினை பிரச்சனையாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை வா. ஆனால் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபா நாணயத்தை பச்சை நிற துணியில் முடி போட்டு நீ எடுத்துக்கொண்டு வர வேண்டும். எப்பொழுது தெரியுமா? என்னை தேடி கிளம்பும் பொழுதுதான் இந்த முடியை நீ போட வேண்டும். உன் வேண்டுதலை சொல்லிக்கொண்டு நான் செங்கல்பட்டு வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். வேறு எங்கும் மகாலட்சுமி சொரூபமாக நான் அமரவில்லை. பக்கத்தில் இருக்கிறது, அங்கு போகலாமா என்று கேட்டால் எனக்கு தெரியாது. என்னை தேடி வருபவர்களுக்கு மட்டுமே நான் மகாலட்சுமியாக கடன் பிரச்சனையில் இருந்து விடுவிக்கிறேன், செய்வினை பிரச்சனையில் இருந்து விடுவிக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தை செல்வத்தையும் நான் அருள்பாலிக்கிறேன். அதே போல் ஒவ்வொரு தருணமும் என்னுடைய அமாவாசை என்று எனக்காக கும்பப்படையல் இடுவார்கள். அந்த கும்பப்படையலை வாங்கி நீ பிரசாதமாக உண்ணும் பொழுது உனக்கு குழந்தை செல்வம் அதே போல் கிடைக்கிறது. பல உடல்நிலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்து நான் கொடுப்பேன். அதனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்யும் பொழுது எண்ணி 12 நாட்களில் நிச்சயமாக உன் வேண்டுதலை 12 நாட்களில் எதுவாயினும் என் தங்க பிள்ளையே, நான் உன் கண்ணீருக்காக, உன்னுடைய நல்ல மனதிற்காக, என்னுடைய தங்க பிள்ளையின் முழு அன்பிற்காக உடனே உன்னுடன் வந்து உனக்காக என்னவெல்லாம் கேட்கிறாயோ அது அனைத்துமே 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். எப்படி நடக்கிறது? என்னை தேடி வரும் பொழுது எப்படி என் தங்க பிள்ளையே, எனக்காக நீ பச்சை நிற ஆடையை அணிவித்து கொண்டு வர வேண்டும். புரிகிறதா? பச்சை நிறம் என்பது உன்னுடைய வெற்றிக்கான அறிகுறி. பச்சை நிறம் என்பது உன்னுடைய பல நாள் கஷ்டத்திற்குண்டான வெற்றியின் கொடியை உனக்காக நிரூபிப்பதற்காக தான் என்னை தேடி வரும் பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த தாயின் நாமத்தை ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லிக்கொண்டே கிளம்பி என் தலத்திற்கு வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அன்றே அடியோடு வேரோடு ஒழிகிறது. உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய கடன் மொத்தமே அழிகிறது. உன்னுடைய தீராத பிரச்சனையை நான் இந்த இடத்தில் இருந்து, செங்கல்பட்டு வையாவூரில் இருந்தே உன்னுடைய நல்ல தொடக்கத்தையும் நல்ல வாழ்க்கையும் நான் உனக்காக செய்து கொடுப்பேன். ஆனால் இந்த நிபந்தனையை நீ கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். என்னை தேடி வர வேண்டும். என் திருத்தலத்தின் மண்ணை நீ மிதிக்க வேண்டும். அப்பொழுது உன்னுடனே உன் இல்லத்திற்கு கட்டாயமாக நான் வருவேன். உனக்குண்டான பிரச்சனையை நான் சரி செய்வேன். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். எளிதிலே பக்கத்திலே சென்று நாம் இதை செய்து கொள்ளலாமா அல்லது கிட்டத்திலே என்று திருத்தலத்திற்கு சென்று வழிபாட்டு கொள்ளலாமா என்று சிந்திக்காதே. எதுவும் கஷ்டப்படாமல் கிடைக்காது என்பதை மறந்து விடாதே. என்னை தேடி வரும் பொழுது நான் உனக்கு உத்தரவு அளித்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். என்னை தேடி வா, நான் தான் உன்னை கூப்பிட்டேனே தவிர வேறு யாரும் உன்னை கூப்பிடவில்லை என்பதை மறந்து விடாதே. உன்னை என்னுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு நீ கண்ணீர் வடிக்கிறாய் என்று தெரிந்து கொண்டு உன் கஷ்டம் எவ்வளவு கடலளவு பெரியது, எவ்வளவோ திருத்தலத்தை ஏறி மிதித்திருக்கிறாய், எவ்வளவோ விரதங்களை இருந்திருக்கிறாய், எவ்வளவோ சில விஷயங்களை நீ திருத்தலத்திற்கு செய்திருக்கிறாய். ஆனால் எந்த விஷயமும் உனக்கு பலனளிக்கவில்லையே. தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று மனம் நொந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னை நான் உனக்குள் இருந்து புரிந்து கொண்டு ஒரு முறை என்னை தேடி வா, என் திருத்தலத்தை மிதித்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை முடிப்போட்டு எடுத்துக்கொண்டு வந்து நீ உன் வேண்டுதலை என் சூலத்தில் கட்டிய பிறகு இந்த நாணயத்தை வாங்கி எண்ணி 12 நாட்கள் வழிபாடு செய். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு இது போல கட்டாயமாக இந்த பதிவினை இருவருக்கு ஷேர் செய். உடனடியாக நல்ல மாற்றம் ஏற்படும்.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கிருந்து வரீங்க?
வையாவூர் மனோஜ்.
வையாவூர். உங்க பேரு? மனோஜா. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு 3 நாளே ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில் ஜாப் கிடச்சிது.
என்ன company?
Royal Enfield.
Royal Enfield Oragadam.
Oragadam.
எப்படி அந்த வேலை வந்து நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? அம்பாள் கொடுக்க
இல்லை ma'am, I couldn't expect ma'am. நான் அதை எதிர்பார்க்கல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்பாள் 3 நாளே வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பியாக தான் இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அம்பாள் தான் வாங்கி கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்க.
அங்கே சொல்லிட்டேன் மேம்.
சொல்லிட்டீங்களா? 3 நாள்ல ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அந்த நாணயம் வாங்கி ஒரு 3 நாள்ல இவ்வளோ பெரிய மிராக்கள் நீங்க நினைச்சு பார்க்காத வேலையை கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அவங்களுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த.